சமையல் எண்ணெயை திருப்பி திருப்பி யூஸ் பண்ணுவது கரெக்டா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வருது. சமையல் எண்ணெயை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு தடவை யூஸ் பண்ணதுக்கப்புறம் திருப்பி அதை ஃப்ரை பண்ணுறதுக்கே யூஸ் பண்ணுறது வந்து கரெக்டானது கிடையாது. அதுலேருந்து அது பண்ணுறதுலேருந்து என்ன வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெயோட தன்மை வந்து மாறுது. அதுலேருந்து பெரும்பாலும் ஒரு ரசாயன பொருட்கள் வருது. அதுலேருந்து பல வகைகளான நம்மளுக்கு ஒரு கெடுதிகளை உண்டாக்குது. இது வந்து ஒரு கேன்சர் காசிங்காக இருக்கலாம், ஒரு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வரதாக இருக்கலாம், இல்லை வேறு நரம்பு பாதிக்கிற ஒரு வியாதிகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை குறித்து நம்ம ஐசிஎம்ஆர் வந்து ஒரு கைட்லைன்ஸே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து அவங்க ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு தடவை ஒரு ஃப்ரை பண்ணுறதுக்காக டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ணுற சமையல் எண்ணெயை திருப்பி டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு. அப்போ அந்த எண்ணெய் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு எஃப்எஸ்ஐ கைட்லைன்ஸ் கூட ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எண்ணெயை மிக சீக்கிரமாக ஒரு ரெண்டு நாளுக்குள்ள வேற சமையல்களுக்கு இந்த ச குழம்பு இதெல்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணி முடிங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் அதை வந்து சா சாப்பாடுக்கு யூஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது கைட்லைன்ஸாக இருக்குது. இந்த குக்கிங் ஆயில் எக்ஸஸ் யூஸ் பண்ணுறது வந்து டெஃபினெட்லி வந்து ஒரு ஒபேசிட்டி கிராஸ் பண்ணும். அது மீன்ஸ் உடம்புல வந்து கொழுப்பு சத்து கூடும். கொழுப்பு சத்து கூடுது, அதை அடிக்குவேட்டாக நம்ம பேர்ன் பண்ணலைன்னா கண்டிப்பாக உடம்புல கொழுப்பு சத்து கூடும். அப்படி அதுலேருந்து வந்து நம்ம வெயிட் கூடும். அது அந்த ஒபெசிட்டியும் ஒரு கேன்சருக்கு ஒரு ரிஸ்க் ஃபேக்டர். ஒபெசிட்டி வந்து it has been proved வந்து ஒரு டவுட்டே இல்லாமல் அது வந்து ஒரு கேன்சர் காஸ் பண்ணுறதுக்கு காரணம் அப்படிங்கிறதுல வந்து ஒரு டவுட்டே இல்லை. இந்த லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் கேன்சர்ஸ் அப்படிங்கிறதே ஒரு தனி ஒரு இது. நம்ம breast cancer, endometrial cancers, colon cancers இதெல்லாம் வந்து இந்த லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ்னால வர கேன்சர்ஸாக இருக்கும்.